Hi friends, welcome to Atman Tech. நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாருமே வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, I R C T C வந்துட்டு Zomato வோட கம்பைன் பண்ணி ஒரு சூப்பரான சலுகை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து ரயிலில் பயணிக்கும் போது எங்கேயாவது வந்து ஜங் ஸ்டேஷன் வரும், அப்போ தான் நம்ம வந்து சாப்பாடு வந்து போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். இனிமேல் வந்து Zomato வில் நீங்கள் ஆர்டர் பண்ணாவே உங்களோட இருக்கிற இடத்துக்கே வந்துட்டு சாப்பாடு டெலிவரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் வந்திருக்கு. இப்போது Zomato வில் வந்து எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் Zomato வில் வந்து நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்கிறதுக்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது நீங்கள் அந்த டைமுக்கான Zomato வில் வந்து ஃபுட்டும் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த ப்ளேஸ்க்கு வந்து ஃபுட்டு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஆர்டர் செய்யும் பொழுது முன்கூட்டியே நீங்கள் வந்து உணவு வந்து ஆர்டர் செஞ்சுருக்கணும். பயணிகள் வந்து ஃபேண்ட் ஃபேண்ட்ரி உணவுகளை சாப்பிட வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. I R C T C அதிகாரப்பூர்வ சேவைகளை பயன்படுத்தி தங்களுக்கு விருப்பமான உணவுகளை வந்து நேரடியாக வந்து ஆர்டர் செய்து வாங்கிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பமான ரெஸ்டாரண்ட்டுகளில் ரயிலில் பயணி ப பயணிகள் அமர்ந்திருக்கும் இருக்கைக்குள்ளே வந்து உணவு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த செயல்முறை வந்து எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது குறித்து ஒரு தெளிவான யோசனை வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னா அதோட முழு விவரத்தையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ரயிலில் zomato மூலமாக வந்து உணவு ஆர்டர் செய்து எப்படி அப்படின்னா, உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள zomato அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி மேலே வந்து சர்ச் பாரில் train அப்படின்னு நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அங்கே வந்து உங் உங்களுடைய வந்து பிஎன்ஆர் நம்பர் வந்து என்ட்ரு செய்யும்படி அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் இப்போ பிஎன்ஆரை வந்துட்டு நம்பரை என்ட்ரி செஞ்சிங்கன்னா அதனை தொடர்ந்து வந்து பல்வேறு ரெஸ்டாரண்ட்டுகள் அடங்கிய பட்டியல் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து காட்டும். ரெஸ்டாரண்ட்டை தேர்வு செஞ்சு உங்களோட விருப்பத்திற்கு ஏற்ற டெலிவரி ஸ்டேஷனையும் நீங்கள் வந்து தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா பேமெண்ட் செலுத்தி ஆர்டரை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஆர்டர் செய்யும் பொழுது முன்கூட்டியே உணவை ஆர்டர் செய்ய வேண்டும் என்பதை வந்து பயணிகள் வந்து நினைவு வச்சுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. Zomato train ஸ்டேட்டஸை க வந்து அவங்க கண்காணித்து அதற்கேற்றவாறு உணவு வந்து டெலிவரி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்லுபடியாகும் ரயில் டிக்கெட்கள் மற்றும் பிஎன்ஆர்கள் கொண்ட ரயில் பயணிகள் மட்டுமே Zomato train meal order ordering வந்து டெலிவரி செய்ய பயன்படுத்த முடியும். Zomato பிளாட்ஃபார்மில் ஆர்டர் செய்வதற்கு பயணிகளிடம் செல்லுபடியாகும் பிஎன்ஆர் நம்பர் வந்து நம்ம கட்டாயம் வச்சுருக்கணும். ஒரு கஸ்டமரின் பிஎன்ஆர் நம்பர் வந்து தவறாக இருக்கும் பட்சத்தில் உணவு டெலிவரி செய்ய மாட்டாங்க. இதற்கு zomato எந்த விதத்துலையும் வந்து பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் ஆர்டர் செய்த டெலிவரி ஸ்டேஷன் தவிர்த்து பிற ஸ்டேஷன்களில் உணவு டெலிவரி செய்ய மாட்டாங்க, இதுவும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. கேன்சலேஷன் பாலிசியை பொறுத்தவரை நீங்கள் ஆர்டர் செய்த டெலிவரி ஸ்டேஷனை train அடைவதற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் கேன்சல் செய்ய முடியும். இரண்டு மணி நேரத்துக்கு முன்பு நீங்கள் ஆர்டரை கேன்சல் செய்து கொள்ளலாம். குறிப்பிட்ட இந்த நேரத்துக்குள்ளே கேன்சல் செய்யப்படும் ஆர்டருக்கான முழு ரீஃபண்ட் தொகையும் வந்து Zomatoவே கொடுத்துருவாங்க. ஒருவேளை ரயில் டெலிவரி ஸ்டேஷன் அடைவதற்கு தாமதம் ஏற்பட்டதுன்னா zomato ஆர்டரை டெலிவரி செய்வதற்கான முயற்சி எடுக்கும். எனினும் ஆர்டர் கட்டாயமாக டெலிவரி செய்யப்படும் அப்படின்னு வந்து உறுதியாக அவங்க சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிவரிகள் நேரடியாக ரயில் இருக்கை அல்லது ஸ்லீப்பரில் கொடுக்கப்படுவதற்கான பிளாட்ஃபார்ம் கஸ்டமரிடம் வரிகள் அல்லது ஸ்டேஷன் கன்வீனியன்ஸ் கட்டணத்தையும் வந்து அவங்க சேர்த்து தான் வந்து வசூல் பண்ணுறாங்க. இதையெல்லாம் வந்துட்டு இப்போ வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் zomato வில் எங்கே வேணால் வந்துட்டு நீங்கள் இருந்த இடத்துல ஆப்பில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே train டிக்கெட் எப்படி புக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த டைமுக்கு இந்த ஜங் இந்த train வந்து ஜங்ஷனுக்கு வரும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டைமுக்கான நேரத்தில் வந்து நீங்கள் zomato வுக்கு முன்கூட்டியே புக் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் இருக்க ஜங்ஷன் ஸ்டேஷனில் இருக்கீங்களோ அங்கேயே வந்துட்டு ஆர்டரை வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. நீங்கள் எப்படி வந்து I R C T C வெப்சைட்டில் போய்ட்டு train எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்க்குறீங்களோ அதே மாதிரி zomato வில் நீங்கள் ஆர்டர் வியூவர்ஸ் பார்ப்பீங்க. அதே மாதிரி வந்துட்டு ஃபுட்டு வந்து எங்கே வந்து இது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் சொன்ன எனக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.